T N P S C group four அது வந்து எப்படி படிக்கிறது? நிறைய பேர் கேட்குறாங்க. எப்படி படிக்கிறது சார், எப்படி படிக்கிறது? நல்ல சம்பளம், பத்தாவது தான் கல்வி தகுதி குரூப் ஃபோருக்கு. என்ன சிலபஸ்ஸு? சிலபஸ் அரசாங்கமே வெளியிட்டாங்க. குரூப் ஃபோரில் ரெண்டு பகுதி இருக்கும். ஒன்று தமிழ், இன்னொன்று வந்து வரலாறு, அறிவியல், பொது அறிவு, கணக்கு, இதெல்லாம் தனி. தமிழுக்கு மட்டும் நூறு மார்க், அதை மட்டும் இந்த பகுதியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து கடையில் நோட்ஸ் விற்கிற ரெடிமேட் நோட்ஸ், அதை வாங்கி படிங்க. அதை படித்தா அது உங்களுடைய வாய்ப்பு. இன்னொரு அருமையான ஐடியா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலும் கூட தமிழ்நாடு அரசினுடைய பாட புத்தகத்தை வாங்குங்க. பள்ளிக்கூடத்தில் போய் பசங்க பழைய ப பாஸ் பண்ணி போகிறவங்க வச்சுருப்பாங்க, அதை வாங்கிக்கலாம். கடையில் போய் கேட்டிங்கனாலும் கிடைக்கும், பழைய புத்தக கடையிலையும் கிடைக்குங்க. முதல்ல அந்த தமிழ் புத்தகம் எல்லாத்தையும் பன்னெண்டு புத்தகத்தையும் கலெக்ட் பண்ணுங்கள். அந்த புத்தகத்தில் முதல்ல நீங்கள் எல்லா புத்தகத்தையும் வாங்கி டேபிளில் அடுக்கி வச்சுக்கிறீங்க. அடுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த பன்னெண்டு புத்தகத்தில் ஒவ்வொரு புத்தகத்துலேயும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் இருக்கும். அதெல்லாம் படிக்கக்கூடாது, அதை படிங்க, கடைசியாக படிச்சுக்கலாம். முதல்ல பாடத்தையே படிக்கணும். பாடத்தை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இலக்கணம் தனியாக பிரிச்சுக்கணும், இலக்கியம் தனியாக பிரிச்சுக்கணும், கட்டுரைகள் தனியாக பிரிச்சுக்கணும். அப்புறம் தமிழறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள் இவங்களை பற்றி தனியாக குறிப்பு இருக்குது. இதையெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒரு நோட்டு ஒன்று போட்டுக்கங்க. அந்த நோட்டில் இப்போது இன்றைக்கி வந்து நீங்கள் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறீங்க, ஒன்றாவது தமிழ், ஒன்றாவது தமிழ்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதில் நிறைய விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்குதுங்க. அஞ்சாம் கிளாஸ் தமிழ் புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயம் நமக்கு தெரியாத விஷயம் இருக்குது, ஒரு மார்க். அப்போ நம்ம கேள்விகளை நாமளே உருவாக்கணும். நீங்கள் புத்தகத்தை படிங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒன்றாம் கிளாஸ் புத்தகம்னா ரெண்டு நாளில் முடிச்சிடணும். அப்போ அந்த புத்தகத்தை எடுத்து தலையிலேருந்து வால் வரலும் நீராரும் கடல் உடுத்த ஆரம்பிங்க. நீராடும் கடல் கூட கேள்வி கேட்கலாம். அதை எழுதுனது யார், அது எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறது? மனோன்மணியம் சுந்தரனார் அவர் தான் எழுதியிருக்கார். மனோன்மணியம் நாடகத்தில் அது வந்து பாட்டாக வந்திருக்குது. அதை தான் தமிழ் தாய் வாழ்த்தாக வச்சுருக்கிறாங்க. இதே பாண்டிச்சேரியில் தமிழ் தாய் வாழ்த்து என்ன அப்படிங்கிறது இப்படிலாம் கேள்வி. கேள்விங்கிறது இதுதாங்க கேள்வி. அப்போ எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால் நீங்கள் இந்த அட்டையிலேருந்து அந்த அட்டை வரல இருக்கிற எல்லா கே ப கருத்துக்களையும் படிச்சுட்டு குறிப்பெடுங்க. குறிப்பெடுத்து அந்த குறிப்புகளை நீங்கள் வந்து எழுதிக்க. ஒரு நோட்டில் சின்ன சின்ன குறிப்பு உங்களுக்கு புரிகிற மாதிரி பாயிண்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டு எழுதிங்க. கேள்வியை மாற்றி எழுதினாலும் ரைட்டு. இப்படியே டெய்லி ஒரு நூறு கேள்வி இரநூறு கேள்வி நீங்கள் உருவாக்குங்க. அப்படி உருவாக்குனீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ் வரும். பதினஞ்சாயிரம் கொஸ்டின் அப்படிங்காதீங்க, பதினஞ்சாயிரம் கொஸ்டின் தான். அப்போ அதை படிச்சீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதி. தமிழில் நூறு கொஸ்டின்னா நூறு அட்டன் பண்ணலாம். நூறு மா நூறுனா நூற்றம்பது மார்க் ஆச்சுங்க. அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல தமிழை முடி, அப்புறம் இலக்கணம் படிங்க. இலக்கணத்தில் பகுபத உறுப்பு இலக்கணம், இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, அணிகள், இந்த எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு ஐந்து இலக்கணம், அது பூராமே இருக்குதுங்க. அற்புதமாக இருக்கும். அதை படிங்க. பக்கத்தில் தெரியலனா யாராவது தமிழ் ஐயா இருந்தால், ஆசிரியர் பெருமக்கள் இருந்தால் அவங்கள அணுகி கேளுங்க. இப்படி முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெற முடியும். அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்றைக்கே ஆரம்பிங்க முயற்சியை.